சிற்றுரையாற்றி அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றேன்.
தாய் தமிழ் உறவுகளுக்கு, தாய் தமிழ் உறவுகளுக்கு புத்தாண்டு தமிழர் தைத்திருநாள் அன்பான நல்வாழ்த்துக்கள். கைத்தட்டலாம் தட்டிடுங்க. ஏன் சாப்பிட்டாங்க? மக்கள் சட்ட உரிமைகள் சமூக சேவை இயக்கம், மகளிர் சட்ட உரிமைகள் பாதுகாப்பு இயக்கம், கின்னஸ் உலக சாதனை புத்தகம், தேசிய தலைவர் மரியாதைக்குரிய தோழர் சுரேஷ் அவர்களின் ஒருங்கிணைப்பில் தேசிய விருதுகள் 2025 நிகழ்வில் தலைமை தாங்கியிருக்கும் தோழர் கண்ணன் அமைப்பின் தேசிய பொருளாளர் அவர்களே, தோழர் கே மதன் ராஜ் மாநில வழக்கறிஞர் அணி செயலாளர் அவர்களே, இந்நிகழ்வில் முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கும் தேசிய தலைவர் தோழர் சுரேஷ் அவர்களே, தோழர் லிவிங்ஸ்டன் தாசன் அவர்களே, தோழர் எஸ் ராமராஜு அவர்களே மற்றும் இந்நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று சிறப்புரையாற்றி அமர்ந்திருக்கும் தோழர் மதுமிதா கோமதி நாயகம் அவர்களை, இந்நிகழ்வில் பல அரிய சாதனைகளை புரிந்து விருதுகள் பெற வந்திருக்கும் திறன்மிகு சான்றோர் பெருமக்கள் அனைவருக்கும் நான் சார்ந்து பயணிக்கும் காந்தியவாதி சசி பெருமாள் ஆதரவு மது ஒழிப்பு போராளிகள் சார்பாக எனது நெஞ்சார்ந்த வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் உரித்தாக்குகிறேன். இங்கு விருது பெற வந்தவர்கள் எல்லாரும் ஒவ்வொரு துறைகளிலும் சாதித்தவர்கள் தான், சாதித்துக் கொண்டிருப்பவர்கள் தான். நான் பெரும்பாலும் விருது நிகழ்வுகளில் கலந்து கொள்வது கிடையாது. எந்த விருதுகளையும் நான் வாங்குவதற்கு ஒப்புதல் கொடுக்க மாட்டேன். இந்த நிகழ்வில் கலந்து கொள்வதற்கு முன்னால் கூட ஒரு பல்கலைக்கழகத்தின் சார்பாக உங்களுக்கு ஒரு டாக்டர், கௌரவ டாக்டர் பட்டம் தருகிறோம். சென்னை அண்ணாமலை மன்றம் அங்க நடக்கிறது, நீங்க கலந்து கொள்ளணும், உங்களுக்கு உங்களுடைய பணிகளை பாராட்டி உங்களுக்கு டாக்டர் பட்டம் வாங்குறோம்னு சொன்னாங்க. ஐயா, அந்த டாக்டர் பட்டத்தை வச்சு நான் யாருக்காவது மருத்துவ சேவை செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டேன். அப்ப முடியாதுல்ல, அப்ப எனக்கு வேண்டாம் அந்த பட்டம் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். அதுபோல தோழர் சுரேஷ் அவர்களும் எனக்கு விருது கொடுக்கறதுக்காக தான் ஃபர்ஸ்ட் தொடர்பு கொள்ளும்போது பேசினாரு. ஐயா, விருது வாங்குற அளவுக்கு நாங்க ஒன்றும் பெருசா ஒன்றும் செய்யல அப்படின்னு சொன்னப்ப, அப்ப நீங்க சிறப்பாக போற அளவுக்கு கண்டிப்பா வரணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இங்க உங்க மத்தியில பார்வையாளராக இருக்க வேண்டிய கொண்டு வந்து முன்னே உட்கார வச்சுட்டாரு. இவ்வளவு பெரிய சான்றோர் பெருமக்கள் மத்தியில ஒண்ணுமே செய்யாத நாம் முன்னே இருக்கும்போது எனக்கு கொஞ்சம் சங்கடமா தான் இருக்கிறது. ஏன்னா திறமையானவர்கள் எல்லாம் இங்க இருக்கிறீங்க, நாம் அப்படி ஒண்ணும் செய்யல அப்படிங்கிறது மட்டும் எனக்கு நல்லா தெரிகிறது. இருந்தாலும் இங்க இருந்து உங்களை பார்க்கும் பொழுது, சாய்த்தவர்களை பார்க்கும் பொழுது நான் மாணவர்களாக இங்கிருந்து உங்களை நான் பார்த்து தெரிந்து கொள்கிறேன், கற்றுக்கொள்கிறேன். அதன் மூலம் என்னுடைய பணிகளுக்கு ஒரு சிறப்புமிகு ஒரு வந்ததுக்கு ஏதாவது படிச்சுட்டு போகணும், கற்றுட்டு போகணுங்கிற மாதிரி உங்களே குருக்களாக நான் நினைத்து இந்த நிகழ்வில் நான் வாய்ப்பு கொடுத்தமைக்கு ஐயா நன்றி உங்களுக்கு. குறிப்பா இந்த விருது வழங்குற நிகழ்வு என்பது இந்த சூழல்ல தொடர்ச்சியாக 4ஆம் ஆண்டு இதை முன்னெடுத்து நடத்துகிறார்கள் என்றால் மிகவும் பலவித சிரமத்துக்கு மத்தியில தான் இந்த திருச்சி மாநகரில் ஒரு மத்தியிலே நிகழ்வு நடத்துகிறோம்னா சாதாரண விஷயம் கிடையாது. தமிழ்நாட்டின் பல பகுதியிலிருந்தும் இந்த நிகழ்வுக்கு நீங்க வந்திருக்கிறீர்கள். எதற்காக இந்த மாதிரி நிகழ்வுகள் நடத்தப்படுகின்றன? இந்த நிகழ்வினால் நமக்கு என்ன? இந்த நிகழ்வுகளால் நமக்கு என்ன அப்படிங்கிறதை சற்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒவ்வொரு துறையிலும் நாம் சாதித்துக் கொண்டிருக்கிறோம். ஒரு உணர்வுபூர்வமாக நம்ம செயல்பட்டுக் கொண்டிருப்போம். ஆனால் அந்த செயல்பாடு மக்கள் மத்தியிலேயோ நாம் என்ன மாதிரி பணிகளை செய்து கொண்டிருக்கிறோம் என்றோ வெளியே தெரியாது. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் அந்த துறையை சார்ந்த ஒரு திறன்மிக அந்த செயல்பாட்டாளர்களை அழைத்து அவர்களை இங்கு கௌரவித்து அவர்களுக்கு விருது கொடுக்கக்கூடிய இந்த நிகழ்வை நடத்தக்கூடிய மக்கள் சட்ட உரிமைகள் சங்க சமூக சேவை இயக்கத்துக்கும் அவருடைய பொறுப்பாளர்களுக்கும் உங்களுடைய அன்பான கரவொலியை எழுப்பி அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் நாம் இங்கு வெளிப்படுத்துவது நாமும் நன்றி உணர்வை இங்கு நாம் பதிவு செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் உள்ளது. அன்பு சகோதர தோழர்களே, இந்த சமூகத்தில் இன்றைக்கு ஒருத்தருடைய செயல் பணிகளை சரியாக அங்கீகரிக்கப்படுகிறதா என்றால் அது கட்டாயம் கிடையாது. இன்று விருதுகள் கூட ஒரு வணிகமயமாக தான் நடந்து கொண்டிருக்கிறது. விருதுகள் பெறுபவர்களோ விருதுகள் கொடுப்பவர்களும் கூட ஒரு வணிகத்தன்மை நடக்கிறதை நாம் கண்கூட பார்க்க முடியும். அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் ஒவ்வொரு திறமை மிக்க இந்த சமூக செயற்பாட்டாளர்களை அழைத்து அவர்களை கௌரவிக்கும் பொழுது அவர்களுடைய பணிகளை இங்கு அங்கீகரித்து அடையாளப்படுத்தி அவர்களை உற்சாகப்படுத்தி மேலும் இந்த சமூகத்துக்கு அவர்களுடைய பணிகள் சிறக்க வேண்டும், அவர்களுடைய பணிகள் இந்த சமூகத்துக்கு இன்னும் மிகப்பெரிய ஒரு அளப்பரியாத சாதனைகள் மூலம் செய்ய வேண்டும் என்கிற நோக்கத்தில் இந்த விருதுகளை நாம் வாங்கிக் கொண்டு நமக்கு நாமே ஒரு உற்சாகத்துடன் இந்த முன்னெடுப்பு பணிகளை நாம் செயல்பட முன் வரலாம். சமீபத்தில் ஐயா நல்லக்கண்ணு ஐயா அவர்களுக்கு நூற்றாண்டு நிகழ்வு. அந்த நூற்றாண்டு நிகழ்வு நாங்கள் சென்னையில் அவருக்கு கொண்டாடினோம். தோழர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து கலைவாணர் அரங்கில், சென்னை கலைவாணர் அரங்கில் அவருக்கு தலைமை தாங்கியது ஐயா பழ நெடுமாறன் ஐயா அவர்கள். அவருக்கு வயது 92 வயது. ஐயா நெடுமாறன் ஐயா அவர்களுக்கு 92 வயது. ஐயா நல்லக்கண்ணு ஐயா அவர்களுக்கு 100 வயது. எப்பேற்பட்ட மனிதன், ஒரு நூற்றாண்டை கண்ட ஒரு மாமனிதன். ஆனால் அந்த மாமனிதருடைய செயல் இந்த நாடையும் தாண்டி உலகளவிலே இன்றும் கூட எடுத்துக்கொண்டால் ஒரு அப்பழுக்கற்ற ஒரு மனிதர், ஒரு நேர்மையான ஒரு மனிதர் என்று உலகமே அறிந்த ஒரு மாமனிதர் தான் ஐயா நல்லக்கண்ணு. ஆனால் ஒரு பெரும் கூட்டத்தை நாங்கள் அந்த கலைவாணர் அரங்கிலே பார்க்க முடியவில்லை. பாதி நாற்காலிகள் அங்கு காலியாக தான் இருந்தது. இன்றைக்கு தலைமுறைகளுக்கு அது தெரியுமா என்றால் தெரியாது. காரணம், அவர்கள் சினிமா நடிகர்கள் பின்னால், கவர்ச்சியின் மோகத்தின் பின்னால் அவர்கள் அலைந்து கொண்டிருக்கிறார்கள். தத்துவம் இல்லாத நடிகர்கள் பின்னால் அவர்கள் போனால் அவர்கள் எப்படி ஒரு தலைவர்களாக நம் நாட்டுக்கு உருவாக முடியும்? நன்றாக சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆகவே நாம் சமூக பணிகளை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோமே, நாம் இந்த சமூகத்தில் ஒன்றும் நாம் வெளிப்படுத்த முடியலை, நமக்கு யாரும் ஆதரவு கொடுக்கவில்லையே என்று நீங்கள் ஒருபோதும் நீங்கள் சோர்ந்து விடக்கூடாது, பின்வாங்கி விடக்கூடாது என்பதற்காக தான் ஐயா நல்லக்கண்ணை இங்கு நான் கோடிட்டு காமித்தேன். நாம் செய்வது என்பது விருதுக்காகவோ இல்லை பேருக்காகவோ இல்லை புகழுக்காகவோ என்றால் நாம் பலவீனப்பட்டு விடுவோம்.
நமக்கு கிடைக்கக்கூடிய விருது என்பது தலைக்கு மேலே இருக்கக்கூடாது. நாம் காலுக்கு கீழே வைத்து நம்முடைய செயலை தான் நாம் தலைக்கு மேலே வைத்து செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய செயல் இந்த சமூகத்துக்கும் வரும் தலைமுறைகளுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். அப்பொழுதுதான் நாம் எதையும் எதிர்பார்க்காமல் செய்யும் பொழுதுதான் நமக்கு எதை பற்றியும் கவலையும் இருக்காது, சோர்வும் இருக்காது. நீங்கள் கடந்த காலத்தில் எவ்வளவோ இந்த சமூகத்துக்காக, நம் நாட்டுக்காக, நம் மக்களுக்காக செயல்பட்ட அர்ப்பணிப்புள்ள தியாகிகளை நீங்கள் திரும்பி பார்த்தீர்களானால் அவர்களை மக்கள் நினைத்து கூட பார்க்க மாட்டார்கள். நம்ம கப்பலோட்டிய தமிழன் சுதந்திர போராட்ட வீரர் வ.உ.சி. சிதம்பரனார் அவர்களை விடவா இந்த நாட்டுக்கு ஒரு பெரிய தியாகத்தை செய்திருக்க முடியும்? கடைசியில் தன்னுடைய சொத்தையே இந்த நாட்டுக்காக கொடுத்தார். அவர் ஒரு வழக்கறிஞர், ஒரு சிறந்த வழக்கறிஞர், சிறை சென்று செக்கிலிட்டார். கடைசியில் என்ன வறுமையில் வாடினார். தன் வாழ்வாதாரத்திற்காக கடைசியில் மன்னனை விற்று அவர் வாழ்வாதாரத்தை எட்ட வேண்டிய நிலைமை வந்தது. அவருடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் இன்று கூட வறுமையில் இருக்கிறார்கள். ஏன் ஒரு வ.உ.சி. சிதம்பரனார் பிறந்தநாளை நினைவாளை கொண்டாடக்கூடிய இந்த அரசாங்கம் அவர்கள் குடும்பத்தாரை நினைவுபடுத்தி அவர்களுக்கு வேண்டிய ஒரு வாழ்வாதாரத்தை அவர்கள் உயர்த்தி கொடுக்கலாம் அல்லவா? மாட்டார்கள். இதுபோல் எண்ணற்ற நபர்களை நாம் நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள். இந்த சமூகத்துக்காக எதையுமே எதிர்பார்க்காமல் அர்ப்பணிப்புடன் செய்த ஒவ்வொரு மிகப்பெரிய சான்றோர்களும் ஒவ்வொரு தலைவர்களும் வெளியே தெரியாமல் தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த இடத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருத்தருமே திறமை மிக்க ஒரு சான்றோர்கள் தான், திறமை மிக்க ஒரு செயல்பாட்டாளர்கள் தான். நீங்கள் தொடர்ந்து எந்த நோக்கத்துக்காக, எந்த செயலுக்காக நீங்கள் இந்த செயல் பணியை முன்னெடுத்து வந்தீர்களோ அதிலே கவனம் செலுத்தி எதையும் எனக்கு தேவையில்லை. இந்த பொது வாழ்க்கையில் பயணிப்பவர்கள் எல்லாமே நமக்கு எல்லாவற்றையும் இழக்க வேண்டிய சூழல் தான் வரும். தன்னுடைய பொருளாதாரத்தை இழக்க வேண்டியது வரும், தம்முடைய நேரத்தை கொடுக்க வேண்டியது இருக்கும், நம்முடைய குடும்பத்தை கூட நம்ம சரியான விதத்தில் நாம் நேரத்தை கொடுக்க முடியாது. தொடர்ந்து நான் வெளியூர் பயணத்தில் தான் இருக்கிறேன். நேற்று அவரிடம் நான் போன் பண்ண மூன்றுக்கு ஒரு பகுதியில் இருக்க தொடர்ச்சியா பயணிச்சு வந்து காலையில இங்க வந்த முதல் நாள் வந்து உங்க அரங்கத்துக்கு இன்னும் நான் தூங்கவே இல்லை, 3 நாளாச்சு நான் உறங்கி இப்படிதான் என்னுடைய பயணம் ஓடிக்கொண்டு இருக்கிறது. ஆகவே நமக்கு ஏதாவது கிடைக்குமா, பேர் கிடைக்குமா, புகழ் கிடைக்குமா, பணம் கிடைக்குமா, செல்வாக்கு கிடைக்குமா என்று நாம் பயணித்தோம் என்றால் நாம் பலவீனப்பட்டு விடுவோம், நாம் வெற்றி அடைய முடியாது. அதை நாம் புறந்தள்ளிவிட்டு நாம் என்ன காரணத்துக்காக, என்ன நோக்கத்துக்காக நாம் செயல்பட்ட இந்த செயற்களத்துக்கு வந்திருக்கிறோம் என்பதை உணர்ந்து நீங்கள் பயணித்தால் நமக்கு வேணும் என்றால் அது இழப்புகளாக இருக்கலாம். ஆனால் நாம் எடுத்துக்கொண்ட நோக்கம் அது வலுப்பெறும், அது நிச்சயம், அது வரும் தலைமுறைகளுக்கு ஒரு பயனுள்ளதாகவும் ஒரு சிறப்புடையதாகவும் இருக்கும் என்பதை நன்றாக நாம் உணர வேண்டும். அதுதான் நமக்கு கிடைக்கக்கூடிய வெகுமானம், அதுதான் நமக்கு கிடைக்கக்கூடிய விருது என்பதை நீங்கள் சற்று ஆழமாக உணர்ந்து கொள்ள வேண்டும். தோழர்களே, இன்னும் சில பதிவுகளை நான் இங்கு பதிவு செய்து என்னுடைய உரையை நான் நிறைவு செய்கிறேன். என்ற தோழர்கள் நிறைய பேர் இங்கு இருக்கிறாங்க. நிகழ்ச்சி ஏற்கனவே தாமதமாக தான் தொடங்கி இருக்குது. அடுத்து உங்களுக்கு மதிய உணவு வேற நேரம் வந்துவிட்டது. ஆகவே சுருக்கமாக முடித்து விடுவேன், போரடிக்க மாட்டேன், கவலைப்படாதீர்கள். அதாவது பொது வாழ்க்கையில் இருப்பவர்களுக்கு மிக முக்கியத்தில் ஒரு ஒழுக்கம் வேணும். ஐயா நல்லக்கண்ணு அவர்கள், ஏன் அவரை சொல்கிறேன் என்றால் அவர்தான் இப்போது நாம் சொல்லக்கூடிய ஒரு நூற்றாண்டின் தலைவர். ஐயா பழ நெடுமாறன் அவர்கள் 92 வயது, ஐயா நல்லக்கண்ணு அவர்களுக்கு 100 வயது. அந்த நிகழ்வில் ஐயா மணியரசன் ஐயா, உங்க பகுதி தான், டெல்டா மாவட்டத்தை சேர்ந்தவர் தான், தமிழ் தேசிய பேரியக்க தலைவர். அவரும் அந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கும் பொழுது மதிய உணவு இடைவெளி விட்ட பிறகு அந்த அவங்களுக்கு அந்த கலைவாணர் அரங்கத்தில் கூட வீதிகளுக்கு ஒரு பெரிய நல்ல ஒரு சொகுசான ஒரு அறைகளை இருக்கும். அவர்களுக்கு வந்து நம்ம வந்து எந்த விதத்திலும் நம்ம அவங்களுக்கு வேணுங்கிற உணவுகளை நம்ம வந்து பரிமாற முடியும். ஆனால் அந்த கலைவாணர் அரங்கத்துக்கு முகப்பு பகுதி நடந்தே வருகிறார்கள். 100 வயசு உள்ள ஐயா நல்லக்கண்ணுக்கு தலைமை தாங்கிய 92 வயது ஐயா பழ நெடுமாறன் அவர்களும் மணியரசன் ஐயா அவர்களும் நடந்து வந்து அன்றைக்கு வழங்கிய சாம்பார் சாதத்தை கீழே நின்று வரிசையில் நின்று எல்லாரும் சேர்ந்து வாங்கி சாப்பிட்டார்கள். அதுதான் அவருடைய பண்பும் அவருடைய அந்த இடத்துடைய சுவாசத்தை நாம் உணர வேண்டியது இருக்குது. ஆனால் இன்று நாம் பார்க்க முடியுமா? ஒரு ரெண்டு நிகழ்வுகள் நின்றுட்டாங்க, நான் தான் பெரிய தலைவர்கள், நான் தான் பெரிய பேஸ்புக்ல வாட்ஸ்அப்ல ஃபெமிலியர் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு தலைக்கணம் பிடிச்சிட்டு இருக்கக்கூடிய மனிதர்களை நாம் இங்கு பார்க்க முடியும். ஆகவே ஒரு பண்புகள் வேண்டும். எல்லாவற்றையும் கடந்து ஒரு பொது வாழ்க்கையில் இருப்பவர்களுக்கு ஒரு கட்டுப்பாடுள்ள ஒழுக்கம் மிக முக்கியம். ஒழுக்கம் இல்லாத எந்த செயலும் சரி, எந்த பணியும் சரி, அது நிலைக்காது. அது நம் பெயருக்கும் நமது குடும்பத்துக்கும் அவப்பெயரை தான் உருவாக்கும் என்பதை இங்கு நான் கோடிட்டு காமிக்கிறேன். ஒரு மிகப்பெரிய பிரபலமான பொது வாழ்க்கையில் உள்ள ஒரு ஐயா அவர்கள், மக்கள் மத்தியில் நல்ல செல்வாக்கான உள்ளவர்கள். மக்கள் அவருடைய அந்த அர்ப்பணிப்பு, அந்த செயல் பணிகளை ரொம்ப வெகுவாக பாராட்டி அவரிடம் ஏதாவது கொடுத்தால் இந்த மக்களுக்கு சரியான விதத்தில் போய் நற்பணிகள் செய்வார்கள், கல்விக்கு உதவி செய்வார்கள், மருத்துவத்துக்கு உதவி செய்வார்கள், ஏழைகளுக்கு உதவி செய்வார்கள் என்ற விதத்தில் இந்த மக்கள் மத்தியில் ஒரு நம்பிக்கை பெற்றிருக்கிறார். அப்படிதான் வெளியே தோற்றமாக நாம் பார்க்க முடிகிறது.
ஆனால் உள்ளுக்குள்ளே எடுத்துக்கொண்டு வந்தால் அவர் ஒழுக்கக்கட்ட ஒரு சில பலவீனத்தினால் அவர் சமீபத்தில் பல லட்சங்களை ஒரு இழந்த ஒரு சூழல் நடந்தது. அதை வெளிப்படையாக அந்த பேரை நான் இங்கு பதிவு செய்ய விரும்பவில்லை. பொதுமக்களுடைய பணம் பொதுமக்களுடைய சேவைக்காக இவரிடம் கொடுத்தால் போய் சேரும் என்று இவர்கள் கொடுப்பார்கள். அப்ப அந்த பணத்தை பொறுப்புடன் மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பது இவருடைய பொறுப்பு, நம்முடைய பொறுப்பு. அப்படி இருக்கும் சூழலில் அந்த நபருக்கு கூட இருக்கக்கூடிய சில பெண்களுடைய பலவீனமான சபலத்தினுடைய பலவீனத்தால் பல லட்சங்கள் இழக்கப்பட்டுள்ளது. ஒருவேளை அது வெளியே தெரியுமானால் அவருடைய பேர், அவருடைய புகழ் என்னவாகும்? அந்த மனிதனை நாம் ஒரு பெரிய மகானாகவோ ஒரு பெரிய புனிதராக நாம் பார்ப்போம். ஆனால் அவருடைய தவறு தெரிந்து இவனா இப்படி என்று தெரிந்து விட்டால் இந்த சமூக செயல்பாட்டில் உள்ளவர்களால் இப்படிதான் என்று ஒட்டுமொத்த அனைவருக்குமே நமக்கு தான் அந்த மாதிரி ஒரு அவப்பெயர் வரும், இங்கு முத்திரையாக குத்தப்படுவார்கள் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆகவே நம்முடைய செயல்பாட்டில் மிக முக்கியமாக ஒழுக்கத்துடனும் கட்டுப்பாடுடனும் நம்முடைய செயல்பணிகளை நாம் செய்யும் பொழுது அது நிச்சயமாக நம்முடைய செயல்பணிகளுக்கும் ஒரு பலம் இருக்கும், வலி இருக்கும் என்பதை நீங்கள் சற்று ஆழமாக உணர்ந்து உங்களுடைய தொடர் பணிகளை எந்த விதத்திலும் பின்வாங்கி விடாமல், என்ன யாருமே நமக்கு ஆதரவு தரவில்லையே, எந்த விதத்திலும் நமக்கு பக்கபலம் இல்லையே என்று நீங்கள் பின்வாங்கி விட வேண்டாம். உண்மையான நேர்மையான பணிகள் நிச்சயம் ஒரு நாள் அது பேசப்படும். அது மக்கள் மத்தியில் வரும் தலைமுறைகளுக்கும் அது சென்றடையும் என்கிற ஒரு மனநிலையில் உறுதியாக நீங்கள் பயணிக்க வேண்டும். வரும் காலங்கள் உங்களுடைய பணிகளும் உங்களுடைய செயல் பணிகளும் நம் தலைமுறைகளுக்கும் வருங்கால நம்முடைய மண் சார்ந்த மண் உரிமை சார்ந்த அனைத்து வித சூழலுக்கும் பெரு பங்காகவும் பெரு பயனாகவும் இருக்க வேண்டும். உங்களுடைய பணிகளுக்கு நான் வாழ்த்து கூறுவதுடன் இந்த சமூகத்தில் மதுவில்லா தமிழகத்தை காண வேண்டும், மதுக்கடைகள் அனைத்தையும் மூடப்பட வேண்டும் என்று ஒட்டுமொத்த நோக்கத்தை தமிழ்நாட்டில் கொண்டு போய் சேர்க்கும் விதமாக காந்திவாதி சசிபெருமாள் ஆதரவு மது ஒழிப்பு போராளிகள் சார்பாக முன்னெடுக்கும் எங்களுடைய பணிகளுக்கும் தோழர்கள் அனைவரும் ஒத்துழைப்பும் ஆதரவும் தர வேண்டும் என கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றிகள், மிக்க மகிழ்ச்சி. அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.